ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இன்று கார்த்திகை தீப திருநாளான இன்று நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு புகைப்படத்தை பகிர்ந்திருக்காரு. அது என்ன புகைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் விளக்கு ஏற்றுவது போன்று, அதாவது தீபம் ஏற்றுவது போன்று கார்த்திகை திருநாளான இன்று நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் இந்த புகைப்படத்தை பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் என்ன போட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். தமிழக மக்கள் அனைவருக்கும் தமிழக பாஜக சார்பாக இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தீப திருநாளான இன்று அனைவரின் வாழ்விலும் அன்பையும் மகிழ்ச்சியையும் பெருக செய்யட்டும். இந்த தீப ஒளியின் இருள் விலகுவது போல அனைவரின் வாழ்விலும் துன்பங்கள் நீங்கி நன்மை பெருகட்டும் அப்படின்னு நான் வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தற்போது அவருடைய ஃபேஸ்புக்கில் இந்த விளக்கேற்றும் தீபமான annamalai அவர்களுடைய அந்த புகைப்படத்தை பகிர்ந்து இந்த பதிவை போட்டு நம்ம தமிழக மக்களுக்கு கார்த்திகை தீப திருநாளான என்று வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்று திருவண்ணாமலையில் ஹிந்து அறநிலையத்துறை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கு ஏறக்கூடிய பக்தர்கள் மொத்தமாக தடை விதித்து அந்த தீபம் ஏற்றக்கூடிய பக்தர்களுக்கு மட்டும், அதாவது பா காலங்காலமாக தீபம் யார் ஏற்றுவார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் அனுமதி, மற்ற மக்களுக்கு அங்கே அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தற்போது தான் மலைகளில் அந்த சைடில் தான் மழைகள் கனமழைகள்லாம் ஏற்பட்டு இருந்திருக்கு, நிலச்சரிவுகள் போன்ற பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த நிலையில் அறநிலையத்துறை வந்து தற்போது மக்களுக்கு அங்கே வந்து அலோடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் சார்பாக அனைத்து தமிழக மக்களுக்கும் இனிய கார்த்திகை தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். அண்ணாமலையாருடைய ஆசையுடன் நம்ம தமிழக மக்கள் விரைவில் பொற்கால ஆட்சியை கண்டிப்பாக பார்ப்பார்கள் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank.